காத்திரு நீ காத்திரு, பொறுத்திரு கொஞ்சம் பொறுத்திரு, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, காரியம் வாய்க்கும். காத்திரு நீ காத்திரு, பொறுத்திரு கொஞ்சம் பொறுத்திரு, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, காரியம் வாய்க்கும்.
வணக்கங்க.
பைபிளில் நம்ம பார்த்தோன்னா ஜோசப் வந்து 13 இயர்ஸ் வெயிட் பண்ணார். ஆப்ரஹாம் வந்து ஐசக்கை பெற்றெடுக்கிறதுக்கு 25 இயர்ஸ் வெயிட் பண்ணார். மோசஸ் அவருடைய ஜேர்னியை பிகின் பண்ணுறதுக்கு 40 இயர்ஸ் வெயிட் பண்ணார். அது மாத்திரம் இல்லைங்க, ஜீசஸே அவரோட ஊழிய பாதையை தொடங்குவதற்கு 30 இயர்ஸ் வெயிட் பண்ணாருங்க. இன்றைக்கும் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வெயிட்டிங் பீரியடை கோ த்ரூ பண்ணி கொண்டு இருக்கிறீங்கன்னா கவலைப்படாதீங்க, you are in good company. நீங்கள் தனியாக இல்லை. நம்மளுக்கு முன்னாடி நல்ல எக்ஸாம்பிள்ஸாக ஜீசஸ், மோசஸ், ஆப்ரஹாம், ஜோசப் இவங்க எல்லாரும் நம்மளுக்கு நல்ல எக்ஸாம்பிளை இன்னைக்கு செட் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்கங்க. இன்னைக்கு ஒரு வேளை நீங்கள் கோ த்ரூ பண்ணி கொண்டு இருக்கிற இந்த வெயிட்டிங் பீரியட் உங்களுக்கு ஹார்டாக இருந்துச்சுன்னா கவலைப்படாதீங்கங்க. கர்த்தர் மேலே நம்பிக்கையை வச்சு நீங்கள் காத்திருங்க. வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிரு, கர்த்தருக்கே காத்திரு. இன்னைக்கு அவசரப்பட்டு எந்த ஒரு டெசிஷனும் எடுக்காம அமைதியாக gamma let's wait upon the Lord. ஆண்டவர் ஏற்ற நேரத்தில் நம்மளோட வாழ்க்கையும் ப்ளூம் பண்ண செய்வாருங்க. Have a nice day. God bless you.